காலையில் சாயந்தரம் 2 நேரமும் சுடுதண்ணியில் அல்லது பாலில் திரிகடி அளவுக்கு இந்த 3 விரல் அளவுக்கு போட்டு குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 50 வயசு பெண்மணியை பார்த்தா கூட உங்களுக்கு ஒரு 30 வயசா அப்படின்னு கேட்க தோணும்.
அந்த அளவுக்கு மேனி வந்து பளபளப்பாகும், வயசு குறையும், அந்த தோற்றம் உருவாகும்.
நிச்சயமாக தோற்றம், அதாவது வந்து அந்த முகத்தில் சுருக்கம் வராது, தோலில் சுருக்கம் வராது.
ரத்தம் தூய்மையால இன்ஃபெக்ஷனா இருக்கு, கவலைப்பட வேண்டாம். இது ஒரு காயகல்ப மருந்து. அதாவது இது பேரே சிவன் கரந்தை. சிவனுடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னா கெட்டதை அழிக்கிறது. அதே மாதிரி இந்த மூலிகை உள்ள போச்சுன்னா உடலுக்கு தேவையில்லாத நோய்கள், கெட்ட கிருமிகளை அழிக்கக்கூடிய ஒரு வல்லமை இருக்கிறதுனால தான் இதுக்கு பேரே சிவன் கரந்தை அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கனகராஜா இருக்காரு. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
ஐயா இன்னைக்கு பயங்கரமான ஒரு இடம் ஐயா. அதாவது காடு, காடு சார்ந்த இடம் சொல்லலாம், மலை, மலை சார்ந்த இடம் சொல்லலாம். அந்த மலைகளுக்கு கீழே அருமையான ஒரு வயல்வெளி. அந்த வயல்வெளியில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் சிவகரந்தைங்க.
நிச்சயம்
இங்கே பாருங்க, காமிக்கிறார் பாருங்க, கேமரா சார் காமிக்கிறார் பாருங்க. இதுக்கு பேர் தான் சிவகரந்தை. இந்த பூக்கள் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அற்புதமான மூலிகை இது. கல்லீரல், மண்ணீரல், கணையம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நுரையீரல், நரம்பு மண்டலம் சம்பந்தமான பிரச்சனைகளை முற்றிலுமாக சரி செய்யும். மஞ்சக்காமலை முற்றிலுமாய் குணமாகும். கல்லீரல் பிரச்சனை முற்றிலுமாய் குணமடையும். அதே மாதிரி மண்ணீரல் பிரச்சனை முற்றிலுமாய் குணமடையும். நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் முற்றிலுமாய் குணமடையும். இது எண்ணற்ற பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து. இது சொல்லப்போனால் ஒரு ராஜ மூலிகைன்னு கூட சொல்லலாம். இதனுடைய வேறு பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை சமூலமாக எடுத்து நல்லா கழுவி நிழலில் காய வச்சு பொடி செஞ்சு வஸ்திரகாயம் பண்ணி சாப்பிட்டு வரணும். இது சாப்பிட்டு வந்தால் கல்லீரல், மண்ணீரல், உள்ளுறுப்புகள் சம்பந்தமான பிரச்சனைகள், தோல் நோய்கள், சோரேசிஸ், நாள்பட்ட நோய்கள் எல்லாமே குணமாகுங்க. சரிங்களா ஐயா? சொல்லுங்க, இதை பத்தி சொல்லுங்க. எவ்வளோ பெரிய பொக்கிஷம் என் கையில் கொடுத்துருக்கீங்க, இதை பத்தி சொல்லுங்க.
நிச்சயமா. அதாவது இப்படி ஒரு இடத்துக்கு நாம் வரும்போது இந்த மூலிகை கிடைக்கும் அப்படிங்கிறத நான் நினச்சி கூட பார்க்கல.
நானும் நினைச்சு பார்க்கல.
பாருங்க எவ்வளோ இயற்கை பாருங்க, அப்படியே நம்மளை சுற்றியும் மலைகள், மலைத்தொடர், அப்படியே எல்லாம் மலைத்தொடர், ஒரு இயற்கையான இடம்.
இங்க பாருங்க, நிறைய இங்க பாருங்க, பாருங்க எங்களை சுத்தி பாருங்க.
ஆமாம் ஆமாம்
மலை, நிறைய மலைகள் இருக்கு. மலைகளோடும் பார்த்தீங்கன்னா நிறைய வயல்வெளி நிலங்கள் இருக்கு பாருங்க, நிறைய இருக்கு.
ஆமாம். இந்த
அங்க நிறைய ஆடுகள் மாடுகள் மேய்க்கிறாங்க, பண்ணைகள் இருக்கு, அதுக்கப்புறம் விளை நிலங்கள் இருக்கு. இது முக்கியமா பார்த்தீங்கன்னா நெல் விளைஞ்ச பின்னாடி அறுவடை செஞ்ச பின்னாடி சின்ன சின்ன நெல்கள் விழுந்து அதை முளைக்கும் பாருங்க. அந்த இதில் திருப்பியும் முளைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த சிவகரந்தை அப்படின்ற மூலிகை. கொட்டக்கரந்தையும் முளைக்கும். ஐயா சொல்லுங்க ஐயா.
ஆமாம், இப்போது இந்த கரந்தையை பற்றி முதல்ல சொல்லிடலாம்.
ம் ஆ ஆமாம், சிவகரந்தை, வெண்கரந்தை நிறைய இருக்கு.
கரந்தையில் நிறைய வகை இருக்குது. அதாவது கொட்டைக்கரந்தை, சிவகரந்தை, வெண்கரந்தை, கரும் கரந்தை, இது மாதிரி இருக்குது.
நிறைய இருக்கு.
அந்த வெண்கரந்தையை வந்து நாரும் கரந்தை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ
மேக்சிமம் அதை நம்ம வந்து மருத்துவத்துக்கு பயன்படுறதில்ல.
ம்
இந்த நாரும் கரந்தை வந்து நம்ம சாலையோரங்களில் ஹைவேவில் வந்து நிறைய இருக்கும். ஆமாம், அதை நம்ம யாரும் பயன்படுத்துறது கிடையாது.
ஓகே ஓகே. ம்
நம்ம அதிகம் பயன்படுத்துறது இந்த சிவகரந்தை, அப்புறம் கொட்டைக்கரந்தை.
ஆ
இந்த சிவகரந்தை கொட்டக்கரந்தை ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா காயக்கல்ப மூலிகை.
மூலிகை.
காயக்கல்பம் அப்படின்னா ஒரே மூலிகை அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். சித்தர்கள் அநேக மூலிகைகளை அடையாளம் காட்டியிருக்காங்க. அப்போ காயகல்பம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா விழுதியை வந்து காயகல்பமாக சொல்லலாம், சிவகரந்தையை காயகல்பமாக சொல்லலாம், கொட்டக்கரந்தையை காயகல்பமாக சொல்லலாம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இது இருக்கு இல்லைங்களா, கிளுகிழுப்பை, வட்ட கிளுகிழுப்பை, நரிமிரட்டின்னு சொல்லுவாங்க, அதையும் வந்து காயகல்பமாக சேர்த்தலாம். எந்த ஒரு மூலிகை செய்தாலும் அதில் வந்து ஒரு 100 கிராமுக்கு ஒரு 10 கிராம் அளவு வந்து இது மாதிரியான மூலிகைகளை சேர்த்தோம் அப்படின்னா 1க்கு 10 மடங்கு அபரிமிதமாக வேலை செய்யும் அந்த மூலிகை. இப்போ இந்த சிவகரந்தை வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எது எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நான் என்னுடைய சப்ஜெக்ட்க்கு வந்துடுறேன். ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு மண்டல பிரச்சனையில் பாதிக்கப்பட்ட யாராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக இதோட சமூலத்தை அப்படியே நிழலில் காய வச்சு பவுடர் பண்ணி 100 கிராம் இந்த பவுடர் நாம் சூரணத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்னாக்கா, இந்த 100 கிராமுக்கு 50 கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பு அதை வந்து பவுடர் பண்ணிக்கணும்.
இது சூப்பராக வேலை செய்யும்.
முடிஞ்சால் அதை பவுடர் பண்ணி இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அதை தனியாக வச்சுக்கலாம். இது 3/4 டீஸ்பூன் இந்த சூரணம், 1/4 டீஸ்பூன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முந்திரி பருப்பு அதோட சூரணம், இதை போட்டு பாலில் போட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வந்தாங்கன்னா எப்படிப்பட்ட ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் அவங்க பாதிக்கப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, அப்படியே நரம்பு மண்டலங்கள்லாம் அப்படியே ஒரு மண்டலத்துக்குள்ள நரம்பு மண்டலங்கள் நல்லா முறுக்கேறும். அவங்களுக்கு வந்து இதை சாப்பிட்டதோட பலன் 100% அவங்க உணருவாங்க. அவரோட இல்லற வாழ்க்கை மிக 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 எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
ஓகேங்க. இது வந்து அந்தரங்கம் சம்பந்தமான பிரச்சனைக்கு.
ஆமாம்.
வேறங்க ஐயா?
வேற என்ன பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு என்ன குணம் இருக்கோ அதே குணம் பார்த்தீங்க அப்படின்னா கொட்டக்கரந்தைக்கும் இருக்குது. இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நாம காயகல்ப மூலிகைன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லைங்களா?
ஐயா நேர்களே, காயகல்பம்னா ஒன்றும் இல்லைங்க. அதாவது நோயற்ற உடல் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பாக சிம்பிளாக சொன்னால் நோயற்ற உடல், நோயே இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிற ஒரு உடல்னு சொல்லலாம். அப்படி ஒரு உடலை மாற்றக்கூடிய மூலிகை தான் இது.
ஆமாம். இதை வந்து எப்படி நாம் சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா சூரணம் பண்ணிக்கணும். காலையில் சாயந்தரம் 2 நேரமும் சுடு தண்ணியில் அல்லது பாலில் திரிகடி அளவுக்கு இந்த 3 விரல் அளவுக்கு போட்டு குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50 வயசு பெண்மணியை பார்த்தா கூட உங்களுக்கு ஒரு 30 வயசா அப்படின்னு கேட்க தோணும்.
அந்த அளவுக்கு மேனி வந்து பளபளப்பாகும், வயசு குறையும், அந்த தோற்றம் உருவாகும்.
நிச்சயமா தோற்றம் அதாவது வந்து அந்த முகத்தில் சுருக்கம் வராது, தோலில் சுருக்கம் வராது, எப்பவும் ஷைனிங்காக இருப்பாங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சில பெண்கள் வந்து ஒரு 30 வயசுலேயே 2 குழந்தை பெற்றுட்டாங்க அப்படின்னா ரொம்ப தடிமன் ஆயிடுவாங்க, தொப்பை விழுந்துரும், அந்த முக பொலிவு எல்லாமே மாறிடும். இந்த சிவகரந்தை அல்லது கொட்டக்கரந்தை இந்த சூரணத்தை வந்து அவங்க தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா எப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 18 வயசு பொண்ணு மாதிரியே இருப்பாங்க. இதுக்கு அனுபவபூர்வமாக இந்த சிவகரந்தை கொட்டக்கரந்தை சூரணத்தை கொடுத்து அதை சாப்பிட்டு இன்னமும் இளமை பொலிவோடு இருக்கக்கூடிய பெண்கள், முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மார்பு தளர்ச்சின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த மார்பு தொங்கி போகிறது, அது மாதிரியான பிரச்சனையில் இருக்கிறவங்களாம் இது மாதிரியான மூலிகை காயகல்ப மூலிகை சாப்பிட்டாங்க அப்படின்னா மீண்டும் அவங்க இளமை தோற்றத்துக்கு மாறிடுவாங்க. இது அனுபவபூர்வமான உண்மை. இது நிறைய சித்தர்கள் ஏட்டுக்குறிப்பில் இருக்குது.
இருக்கு. ஐயா, இந்த கல்லீரல் மண்ணீரல் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்களே, எந்த அளவுக்கு உண்மையா?
100% உண்மை. காயகல்பம் அப்படின்னால என்ன? ராஜ உறுப்புகளை பலப்படுத்தக்கூடியது, அதில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியே தள்ளக்கூடியது. இது ரத்தத்தை சுத்தி பண்ணும், கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும், மண்ணீரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும், நரம்பு மண்டலங்களை வலிமையாக்கும், ஆண்மை விருத்தியை பண்ணும்.
சோரியாசிஸ்.
தோல், நீங்கள் சொன்ன மாதிரி தோல் சார்ந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்க நீங்கள் எந்த வகையான மருந்துகள் வேணாலும் எடுத்துக்கோங்க, எந்த வைத்தியர் அல்லது டாக்டர்கிட்ட வேணாலும் மருந்து எடுத்துக்கோங்க. அது கூட இந்த வந்து சிவகரந்தை அல்லது கொட்டக்கரந்தை சூர்ணத்தை சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சீக்கிரம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ம் ம்
அதை தான் நான் சொன்னேன்.
ம்
வேறு எந்த மருந்து சாப்பிட்டாலும் அதில் 100 கிராமுக்கு 10 கிராம் இது மாதிரி மூலிகையை சேர்த்துனீங்கன்னா அது காயகல்பம் எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும், 1க்கு 10 மடங்கு ரிசல்ட்டாக தரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா காமாலையால் பாதிக்கப்பட்டவங்க, காமாலைக்கு கீழாநெல்லி மட்டும்தான் நாம் மருந்து அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் மஞ்சள் காமாலைக்கு.
ஆமாம், அதாவது மஞ்சள் காமாலைக்கு. ம்
அந்த மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டவங்க இந்த வேரை மட்டும் எடுத்து கஷாயம் வச்சு குடித்தாங்க அப்படின்னா 100% பூரணமாக குணமடையலாம். அப்படி இல்லைன்னா முழு சமூலத்தையே எடுத்து அதை வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கஷாயம் வச்சு காலையில் சாயந்தரம் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க 100% இந்த மஞ்சள் காமாலை நோயிலிருந்து விடுபட்டு வெளியே வரலாம். மஞ்சள் காமாலைக்கு மருந்து சாப்பிட்றவங்க மட்டும் கண்டிப்பாக உணவு முறை பத்தியம் இருக்கணும். கடுகு, கடலை எண்ணெய், மற்ற மசாலா பொருட்கள், நான்வெஜ் இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. பச்சரிசி சாதம், மோர் சாதம் இதை மட்டும்தான் எடுத்துக்கணும். அவங்களுக்கு மட்டும் கண்டிப்பாக இது வந்து கடுமையான கட்டுப்பாடு.
நன்றிங்க நேர்களே. உங்களுக்கு எப்படிப்பட்ட கல்லீரல் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, ஓகேங்க, கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு மண்ணீரல் பிரச்சனை இருக்கு, கவலைப்பட வேண்டாம். ஆண்மை குறைபாடு சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, நரம்பு தளர்ச்சி இருக்கு, கவலைப்பட வேண்டாம். நரம்பு தளர்ச்சி ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருக்குமே ஏற்படும், கவலைப்படாதீங்க. சோரைசிஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் கவலைப்பட வேண்டாம். வாமிட் வருது, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்குது, கவலைப்பட வேண்டாம். ரத்தம் தூய்மையால இன்ஃபெக்ஷனா இருக்கு, கவலைப்பட வேண்டாம். இது ஒரு காயகல்ப மருந்து. அதாவது இது பேரே சிவன் கரந்தை. சிவனுடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னா கெட்டதை அழிக்கிறது. அதே மாதிரி இந்த மூலிகை உள்ள போச்சுன்னா உடலுக்கு தேவையில்லாத நோய்கள், கெட்ட கிருமிகளை அழிக்கக்கூடிய ஒரு வல்லமை இருக்கிறதுனால தான் இதுக்கு பேரே சிவன் கரந்தை அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. இது சமூலமா எடுத்து நிழல்ல காய வச்சு, நல்லா கழுவி நிழல்ல காய வச்சு, அதுக்கப்புறம் இதை அரைச்சி பவுடர் அரைச்சி மைனூட்டா அரைச்சி 7 துணியை மடிச்சு வஸ்திரகாயம் பண்ணி இந்த பொடியை காலைல அரை ஸ்பூன், நைட் அரை ஸ்பூன் நல்லா கொதிக்க வச்சு நாட்டு சக்கரையில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, 3 மண்டல குடிச்சிட்டு வந்தீங்கன்னு வைங்களேன், நான் சொன்ன எல்லா விஷயமும் சரியாகுங்க.
இது சவால் விட்டு சொல்ல முடியுமா அப்படின்னா நிச்சயமா சொல்ல முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மூலிகை என்னுடைய கையில் இருக்கு. இந்த சிவன் கரந்தையோட கொட்டக்கரந்தை மற்றும் அநேக மூலிகைகளை சேர்த்தும்போது இன்னும் வல்லமையா செயல்படும். ஆனா இதுக்கான பத்தியங்கள் ஐயா சொல்ற மாதிரி இந்த 3 மண்டலம் கடுமையான பத்தியம் இருக்கணும். மருத்துவ மேற்பார்வை இருந்தா அடங்காத, எதுக்கும் அடங்காத நோயும், எதையும் தீர்க்க முடியாத நோயும், அதாவது எந்த மருந்து சாப்பிட்டும் தீர்க்க முடியாத நோயும் இந்த 3 மண்டலத்தில் அதிக அளவு ரிசல்ட் வருது, அற்புதமான ரிசல்ட் வருதை கண் கூட பார்க்கலாங்க. மீண்டும் இன்னும் அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.